ஆள் உயரம், உயரத்தை வந்து இருக்கா பார்த்தீங்களா? அழகா அதையும் நாங்க செய்வோம்னு செய்யறோம் பாருங்க அழகா. அப்படி வெரி குட். இல்ல இல்ல இல்ல, வேகம் வீரம் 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 வேகம் வேகம். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துங்க. அப்படி ஏத்து. ஆ சூப்பர். அப்படி வெரி குட். ஆஹா இல்ல இல்ல வேகமா. நீங்க தான் கை தட்டாதீங்க. கை தட்டினா கை வலிக்கும். அப்படி வெரி குட்யா, சூப்பர். அப்படி போடுங்க. சூப்பர். அப்படி போகணும், குத்து போகணும். நாலு அடி இழுத்து குத்து போகணும். ஒரு புலி வருதுன்னா எப்படி குத்துவ? ஒரு புலியோ மிருகங்கள் வேட்டக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு ஆயுதம். எந்த மிருகம் இருந்தாலும் நம்ம கையில் வைத்திருக்கும் ஆயுதத்தை கொண்டு. Okay, very good. பாருங்க, இது சுருள்வாள். இதை பாத்தீங்கன்னா காமன்வெல்த் போட்டியில ஆறுநூறு பேர் செஞ்சோம் இந்த சுருளை வச்சு. ஒட்டு மொத்தத்துல செய்யும் போது யாரு பார்த்தா மன்மோகன் சிங் பார்த்தாரு. டூ தௌசண்ட் டென்னுல மன்மோகன் சிங் முன்னால சோனியா காந்தி, ராகுல் காந்தி, இலங்கை பிரதமர் ராஜபக்சே, ஒட்டுமொத்த இருபத்தி நாலு பாத்தீங்கன்னா அவ்வளவு பேர் நின்னாங்க, எல்லாம் அவ்வளவு பார்த்தாங்க. அவ்வளவு பெரிய நிகழ்ச்சி. அழகா இந்த ரெண்டு பேரும் செய்றாங்க பாருங்க. வெரி குட். ஆ அப்படி போடியா, சூப்பர். அப்படி சுற்றுமுறை செய்யாவிட்டால் நம் வைத்திருக்கிற ஆயுதம் நம்மளையே பழி வாங்கும் என்ப இந்த ஒரே ஆயுதம் தான். ஆயுதம் அனைத்து வச்சிருந்தாலும் நம்மளே தாக்கக்கூடிய ஒரு ஆயுதம் சுருள்வாள்.